Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரைவிமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் நேற்று ரிலீஸ் ஆன good bad ugly. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் சந்தானத்தோடைய லொல்லு சபா மாதிரி இருக்குன்னு லொல்லா பேடாக பேசுகிற ஒரு குரூப்பும், அதுக்கு அடுத்தது அஜித்தோடைய சினிமா கேரியர்லேயே இந்த படம் அல்டிமேட்டு, இது வந்து ஒரு பெரிய மாஸ் என்டர்டைன்மெண்ட் குட்டு அப்படின்னு பேசுகிற ஒரு குரூப்பும் மோதிக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் அஜித்தும் அர்ஜுன் தாஸும் மோதிக்கிற மாதிரி மோதிக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா இந்த படத்தினுடைய நெட் ரிசல்ட், அதாவது வந்து பொதுமக்களுடைய கருத்து என்ன, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கிறத இந்த படம் வந்து செவ்வாய்க்கிழமை இந்த படத்தினுடைய முழு ரிசல்ட்டும் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இந்த படத்தினுடைய கதையே இல்லாத ஒரு படத்துக்கு கதை சொல்கிற மாதிரி கஷ்டம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் உங்களுக்காக இந்த படத்தினுடைய கதையை சொல்லி ஆகணும் இல்லையா? ajith அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டே பார்த்து பயங்கர அளவுக்கு இருக்கிற ஒரு பெரிய டான். அவருடைய ஒய்ஃப் த்ரிஷா, அவங்களுக்கு வந்து ஒரு பையன் பிறப்பான். அந்த பையனை ஒரு போய் அப்படியே தூக்கலான்னு போனோன்னு த்ரிஷா சொல்லுவாங்க. அதை பாருங்கள், பையன் மேலே கையை வைக்கிறளவு வச்சுக்காதீங்க, நீங்கள் சுத்தமான அப்பாவாக இந்த பையன் மேலே வந்து நீங்கள் தொடுறதுனா தொடுங்க, அது வரைக்கும் நீங்கள் கிளம்பணுன்னா உடனே டக்குன்னு அவர் ஒரு முடிவு பண்ணுவார். தான் வந்து 18 வருஷம் ஜெயிலில் சரண்டர் ஆகிட்டு சுத்தமான அப்பாவாக தன்னுடைய மகன் மேலே வந்து கையை வைக்கணும்னு சொல்லி மகன் மேலே சத்தியம் பண்ணிட்டு போவார். போன பிறகு 18 வருஷம் கழித்து தன்னுடைய மகனை வந்து இவர் சந்திச்சாரா, சந்திக்கும் போது பையன் எந்த ஸ்டேஜில் இருந்தான், அதை த்ரிஷா ஒத்துக்கிட்டாரா, இவங்க என்ன மாதிரியான ஒரு மனிதனாக வந்தார் அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய கதை. ஸோ இந்த படத்தினுடைய கதை நீங்கள் கேட்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இது நான் சொல்கிறதுனால தான் நல்லா இருக்குது. நீங்கள் படத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கதையை நீங்கள் கண்டுபிடிக்கணும் ஒரு லைனாக சொல்கிறதுக்காக. இந்த படத்தை வந்து ajith ajith ajith, ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அல்டிமேட் ஹீரோ, அவருடைய லுக் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக விதவிதமாக அவர் வந்து கெட்டப்பில் காட்டுவாங்க அவருடைய எல்லா படங்கள்லையுமே. சில படங்கள் கதையம்சம் உள்ள படங்களில் மட்டும்தான் அவருக்கு வந்து ஒரே காஸ்டியூம் அல்லது ரெண்டு காஸ்டியூம் வந்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படம் அப்படி கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்தோட இன்டர்வியூ அல்லது அஜித்தை பற்றி நம்ம ஏதோ ஒரு ஷோ பண்ணுறோம் அப்படின்னா அவரை பற்றி ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2.5 நிமிஷத்துக்கு வந்து ஒரு லீடு கட் பண்ணுவோம். எப்படின்னா அஜித்தோடைய முதல் படத்துலேருந்து அவருக்கு லாஸ்ட்டாக நடித்த படத்து வரைக்கும் ஷார்ட்ஸ்லாம் போட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2.5 மணி நேரத்துக்கு 2.5 நிமிஷம் நம்ம கட் பண்ணக்கூடியதை 2.5 மணி நேரத்துக்கு அஜித்தோடைய ஹிட்டு படங்கள்லேருந்து டைலாக்லாம் எடுத்து போட்டு ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த படம் மாதிரி இந்த படத்தினுடைய டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் இந்த லீடு 2.5 நிமிஷம் பார்க்கறதுக்கு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் 2.5 மணி நேரம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்கா, உங்களால் ரசிக்க முடியுமாங்கிறது அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்து. அப்போ ajith என்ன தான் பண்ணார்? ajith உண்மையாலுமே பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. எங்கே படம் முழுசும் பண்ணல, நான் சொல்கிறேன்னா எனக்கு பிடிச்சி நான் இன்ஸ்பயர் ஆன சீனை சொல்கிறேன். தன்னுடைய மகனை வந்து 18 வருஷம் கழித்து வந்து பார்க்கணுன்ட்டு வருவார். வந்தோன்னு பார்த்தா பையன் ஜெயிலில் இருப்பான். ஜெயிலில் இருப்ப இன்டர்காமில் பேசுவார். பேசணுன்னு அவர் சொல்லுவார், இவ்வளோ நாள் வரைக்கும் நான் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு உன்னை வெளியிருந்து பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் வந்து வெளியிருக்கேன், நீ ஜெயிலுக்குள்ளே இருக்க அப்படின்னு அவர் வந்து ஃபீல் பண்ணி பேசுவார். அப்போ அந்த பையன் உடஞ்சி போய் அழுவான். அதுக்கு இவனால் ஒன்றுமே பேச முடியாது. அந்த இடத்துல உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ரியல் அஜித்தோடைய பெர்ஃபார்மன்ஸ் பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ajith மட்டும் கிடையாது, அது ஒரு சினிமாவாக நீங்கள் பார்க்கலனாலும் ஒரு ரியல் லைஃப்பில் தன்னுடைய கண் முன்னாடியே தன்னுடைய மகனையோ அல்லது மகளையோ தப்பே பண்ணாமல் ஒரு போலீஸ் கைது பண்ணிட்டு போகும்போது ஒரு அப்பானுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த மனநிலையை வந்து டைரக்டர் வந்து நிஜமெல்லாம் ஆதிக் ரவிச்சந்திரன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் ajith அதை புரிஞ்சுட்டு அந்த இடத்துக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. இது மாதிரி இந்த படத்தில் ஒரு 4-5 இடத்துல நல்ல நல்ல சீன் இருக்குது. இது எல்லாத்தையுமே ajith அப்படிங்கிற ஒரு பெரிய இமேஜுக்காக டைரக்டர் வந்து நிறைய பில்டப்ஸ் கொடுத்து பில்டப்ஸ் கொடுத்து அவர் நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருந்த சீன் எல்லாத்தையுமே மறக்க வச்சுட்டாரு, அழிக்க வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தில் டைரக்டருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையே இல்லாத கேரக்டரைசேஷனை நிறைய உள்ளே கொண்டுட்டு வந்து இந்த படத்தை எவ்வளோ தூரம் டைலூட் பண்ண முடியுமோ அல்லது எவ்வளோ தூரம் வந்து இந்த படத்தை வந்து பின்னுக்கு இழுத்துட்டு போக முடியுமோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காரு. என்ன கண்ணு பார்த்தீங்கன்னா, பிரசன்னா அந்த கேரக்டர்லாம் வந்து எதுக்காக வந்துச்சு எதுக்காக வச்சாங்கன்னே தெரியல. காரணம் என்னன்னா, துப்பறிவாளன்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து விஷால் கூட பிரசன்னா நடிச்சிருப்பாரு. அதில் பிரசன்னாவுடைய ரோல் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு படத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு தெரியும். அது மாதிரி ajith படத்தில் நிறைய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. வீரம் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் இருப்பாங்க, படம் முழுசு வருவாங்க. அவங்க ஒருத்தர் அந்த படத்தில் இல்லாத இருந்தாங்கன்னா கூட நமக்கு வந்து அவங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிரசன்னா உட்பட ஏகப்பட்ட ஆர்டிஸ்டுங்களை தேவையே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று அதை டைரக்டர் வந்து பொறுப்பாக பார்த்து பண்ணியிருக்காரு. எது தேவையில்லை அது பொறுப்பாக வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய வில்லன் அர்ஜுன் தாஸ், அவருடைய வாய்ஸ் நல்லா இருக்கு, அவர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னா ajithங்கிற ஒரு பெரிய நடிகருக்கு முன்னாடி தம்மா துண்டு தான் அவர் தெரிகிறாரு. உருவத்திலே ஆகட்டும் பெர்ஃபார்மன்ஸ்லேயே ஆகட்டும். ajith சாதாரணமாக சொல்கிற டயலாக்லாம் அவர் எவ்வளோ கத்தி கத்தி கவுண்டர் கொடுத்தாலும் நம்மளை வந்து அதை ரீச் பண்ணவே முடியல, நம்மளை பயமுறுத்தவே முடியல. இதெல்லாம் ஏன் இயக்குனர் எதுக்காக கன்வின்சிங் ஆனார் அப்படின்னா, அவர் என்ன நினச்சிருப்பார்னா, ajith வந்து ஒரு ஆர்டினரி கெட்டப்பில் ஆர்டினரி காஸ்டியூமே அழகாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு மல்டி கெட்டப்பில் போட்டு காட்டுறோம் அப்படிங்குள்ள இந்த ஆர்டிஸ்டாக நம்ம எப்படி போட்டாலும் ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்க, ajith ரசிகர்கள் ஏற்றுவாங்க, ajith ரசிகர்கள் ஏற்றுவாங்க, காமன் ஆடியன்ஸ்னு இருக்காங்களே அவங்க ஏற்றுவாங்களா அப்படிங்கிறதான் அதை யோசிச்சிருக்கணும் ஆதிக் ரவிச்சந்திரன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ajith ரசிகர்கள்லாம் கேட்குறாங்க, ஏப்பா இப்போ கதை இல்லை படத்தில் கதைன்னு சொன்னீங்க, அதான் விடாமுயற்சின்னு ஒரு படம் எடுத்தார், அதுவும் சரியாக போகலை. இப்போ வந்து பார்த்தா ajithஐ வந்து நாங்கள் பயங்கர வேறு லெவலில் காட்டுறீங்க இந்த படத்தில், இந்த படத்தையும் வந்து நீங்கள்லாம் விமர்சனம் பண்ணுறீங்களா, நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்களா, அப்போ எப்படி தான் படம் எடுக்கிறது? நாம் என்ன சொல்ல வரோன்னா, ajithங்கிற ஒரு நல்ல நடிகன், அந்த நடிகனை வந்து எந்த அளவுக்கு ஆடியன்ஸுக்கு கதையோடு கொண்டுட்டு போகணும், எந்த அளவுக்கு ஆடியன்ஸுக்கு வந்து மாசோடு கொண்டுட்டு போகணும், ஆக்ஷன் பிளாக் எவ்வளோ வைக்கணும், அவர் எந்த இடத்துக்குலாம் புகழணும், எந்த இடத்துக்கு வந்து பில்டப் கொடுக்கணுங்கிறது தான் ஒரு இயக்குனருடைய வேலை. எல்லா இயக்குனர்களுமே ஒரு நடிகரை, ஒரு பெரிய நடிகரை வச்சு படம் பண்ணும்போது அந்த நடிகருடைய ரசிகனாக மாறினா தான் அந்த படம் ஒழுங்காக வரும். இது ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து வெளியே பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்கார் இல்லையா, நான் வந்து ஏற்கனவே அவருடைய ஃபேன்ஸ் அவருடைய ஃபேன்ஸ்னு. ajith வச்சு யார் படம் பண்ணாலுமே அவருடைய ஃபேன்ஸாக கொஞ்ச நாள்ல மாறிடுவாங்க அந்த டேரக்டருங்க. அதுதான் உண்மையும் கூட. அதனால அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு கதையில வந்து அவர் வந்து கேள்விக்குறியாக்குனது தான் பெரிய விஷயமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் நல்ல ஒரு பின்னணி இசையமைப்பாளர். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளமை இதோ இதோ அந்த சாங்கினுடைய பில்டப் ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா படம் வேறு லெவலில் எங்கேயோ போகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அந்த சாங்கு ஃபுல் சாங்கை போட்டு அப்படியே டைலூட் ஆக்கி அதுக்கு அடுத்த சீனில் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக்கிட்டார். இது மாதிரி நிறையா சாங் வந்து ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு வந்து பெப்பாக இருக்கும் இல்லையா, படத்துக்கு வந்து எதுவுமே பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை. மற்றபடி ManiTalks நேயர்களே, இந்த படத்தை வந்து உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். அஜித்தோடைய படம் இவ்வளோ தூரம் வந்து இரண்டு தரப்பும் வந்து யார் நல்லா இருக்குதுன்னு சொல்கிற ஒரு தரப்பு, பேடாக இருக்குன்னு சொல்கிற ஒரு தரப்பு, குட்டாக இருக்குன்னு சொல்கிற ஒரு தரப்பு, இவங்க இவ்வளோ தூரம் கருத்து மோதல் பண்ணிக்கிறாங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு ட்ரிப் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்காக போய் பாருங்கள். காட் பிளஸ் you உங்களுக்கு எல்லாத்துக்குமே. ManiTalks நேயர்களே, இந்த ரிவ்யூ வந்து ஜென்யூனான ரிவ்யூ, நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்து திட்டமும் இந்த படத்தை பற்றி புகழும் இல்லை, அஜித்தை வந்து எப்படி யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிறத இந்த படத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.